நீங்க 16 மணி நேரம் உணவு சாப்பிடாம இருந்தா உங்க பாடியில என்ன ஆகும் தெரியுமா? கவலைப்படாதீங்க, நீங்க பட்னி இருக்க போறதுல ஃபாஸ்டிங் தான் இருக்க போறீங்க. என்ன ஆகும் உங்க உடம்புல அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் 4 to 6 hours, முதல் 4ல இருந்து 6 மணி நேரத்துக்கு உங்க பிளட் சுகர் லெவல்ஸ் வந்து கீழே இறங்கி வரும். அந்த நேரத்துல நீங்க சாப்பிடுற உணவு எல்லாம் வந்து உங்க ஸ்டமக்கை விட்டு வெளியேறிவிடும். இன்சுலின் ப்ரொடக்ஷன் கூட அந்த சமயத்துல ஸ்டாப் ஆகிவிடும். அரௌண்ட் 10 to 12 hours, அதாவது 10ல இருந்து 12 மணி நேரத்துக்கு உங்க பாடியில வந்து நீங்க சாப்பிட்ட ஃபுட் எல்லாமே பேர்ன் ஆயிடும். அந்த நேரத்துல தான் உங்க டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து ஒரு ரீசெட், ரெஸ்ட் தேவைப்படுது, ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ்ல தான் ஹியூமன் குரோத் ஹார்மோன் தொடங்கும். குரோத் ஹார்மோன் லெவல் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். 12 மணி நேரம் மார்க்கு தான் வந்து என்ன ஆகும்னா உங்க பாடி எனர்ஜிக்காக ஸ்டோர்டு ஃபேட்டை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். அப்ப கீட்டோன் பாடிஸ் அப்படிங்கிற ஒன்று ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். இது உங்க பாடிக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜிக்கும் உங்க பிரெயினுக்கு மென்டல் கிளாரிட்டியும் கொடுக்கும். முக்கியமா அட்டாஃபஜிங்க ப்ராசஸ் மூலமா பாடியில டேமேஜ் செல்ஸ் எல்லாம் ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சு குழந்தை போல எல்லாமே புதுசு புதுசா ஃபார்ம் ஆகும். 16ல இருந்து 15 மணி நேரத்துக்கு வந்து என்ன ஆகும்னா ஃபேட் பர்னிங் ஸ்பீடப் ஆகும். அப்போ 16 மணி நேரம் ஃபாஸ்ட் இருக்கிறதுனால human growth hormone 50 to 100% increase ஆகும். இந்த ஹார்மோன் உங்க லீன் மசிலை வந்து டேமேஜ் ஆகாம யூஸ் ஆகாம ப்ரொடெக்ட் பண்ணும். அதனாலதான் 16 ஹவர் ஃபாஸ்டிங் மெத்தட் ரொம்ப பாப்புலர். இதை ஃபேட் பர்ன் பண்றது மட்டும் இல்லாம உங்க எனர்ஜெட்டிக்காவும் உங்க பயணத்தை கன்சிஸ்டன்டாவும் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களோட ஃபேவரட் ஃபாஸ்டிங் மெத்தட், சஸ்டெயினபிளா இது பண்ண முடியும் அப்படிங்கிற ஃபாஸ்டிங் மெத்தட் என்னன்னு மறக்காம comment பண்ணுங்க. எனக்கு வந்து இப்படி ஒரு 14 மணி நேரம் கண்டிப்பா என்னால ஃபாஸ்ட் பண்ண முடியும். என்னோட ஃபாஸ்டிங் விண்டோல வந்து எனக்கு என்னோட ஃபாஸ்டிங் பிரேக் ஆகாம இருக்கிறதுக்கு எனக்கு யூனிமார்டே ஓட யூனிசிட்டியோட யூனிமார்டே ட்ரிங்க் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அண்ட் என்னோட ஈட்டிங் விண்டோல வந்து என்னோட ஃபைபர் ஆட் பண்ணி எனக்கு வந்து பாடியில வந்து பிளட் சுகர் பேலன்ஸ்க்கு இது ஹெல்ப் பண்றது. இது யூனிமார்டே வந்து என்ன ஃபாஸ்டிங் விண்டோல எனக்கு நேச்சுரல் கஃபைன் மற்றும் சிறப்பான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், தியோப்ரோமைன் நிறைய இருக்கிறதுனால என்ன மைண்டை வந்து ரொம்ப கிளியரா ஃபோக்கஸ்டா வச்சுக்கிறதுக்கு யூனிமார்டே ஃபாஸ்டிங் விண்டோல இது மூலமா என்னோட ஃபாஸ்டிங்கை வந்து எனக்கு கஷ்டம் இல்லாம தள்ள முடியுது. என்னோட உணவு சாப்பிடும் போது என்னோட சாப்பாட்டுல ஃபைபர் இருந்தாலும் என்னை வந்து பாதி வந்து இந்த ஃபைபர் மூலமாவே என் ஸ்டமக்கை ஃபுல்லா வச்சுக்கிறதுக்கு இந்த பேலன்ஸ் ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. உங்களோட ஃபேவரட்டான ஃபாஸ்டிங் மெத்தட் என்ன? 16-8 ஃபாஸ்டிங் இருக்கீங்களா, இல்ல 14-10 இந்த மாதிரி இருக்கீங்களா? எந்த ஃபாஸ்டிங் மெத்தட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு மறக்காம comment பண்ணுங்க. அடுத்த வீடியோ சீக்கிரமே உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் உடல் மனமும் ஆரோக்கியமாக இருக்கேன். வாழ்த்துக்கள். சீக்கிரம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.